திருவிசநல்லூர் சிவயோகநாதர் கோவில் பெண் பாவம் போக்கும் திருத்தலமாகவும் ரிஷபராசினருக்கு உரிய திருத்தலமாகவும் பிரதோஷ வழிபாட்டிற்கு மிக உகந்த திருத்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குகிறது. திருவிசலூர் எனும் திருவிசநல்லூரில் சௌந்தரநாயகி சமேத சிவயோகநாதர் கோவில் அமைந்துள்ளது. இது திருஞான சம்பந்தரின் பாடல் பெற்ற திருத்தலமாகும். பெண் பாவம் போக்கும் திருத்தலமாகவும் ரிஷபராசினருக்கு உரிய திருத்தலமாகவும் பிரதோஷ வழிபாட்டிற்கு மிக உகந்த திருத்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குகிறது. கார்த்திகை மாதம் அமாவாசை தினத்தன்று கங்கா பூஜை நீராடல் எனும் விழாவாக திருவிசநல்லூர் மகான் ஸ்ரீதர வெங்கடேச திருமண்டபத்தில் நிகழ்கிறது. மகான் தன்னுடைய கங்காஷ்டகத்தில் கங்கையே நீ இங்கேயே ஸ்திரமாக இரு என்று வேண்டினார். அதனால் இந்த கிணற்றில் உள்ள தீர்த்தம் எல்லா நாளிலும் கங்கை தீர்த்தமே. இன்றைக்கும் கார்த்திகை அமாவாசையில் இந்த கிணற்றில் கங்கை பொங்கி வருவதாக ஐதீகம். இங்கு கங்கை பொங்கும் விழா பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. விழா நாட்களில் தினமும் அன்னதானமும் வழங்கப்படுகிறது. பத்து நாட்கள் நடைபெறும் விழாவின் பத்தாம் நாள் கார்த்திகை அமாவாசை அன்று கங்கை கிணற்றில் பொங்குகிறது. அன்றைய இரவு முழுவதும் திவ்யநாம சங்கீர்த்தனம் நடக்கும். கார்த்திகை அமாவாசை அன்று அதிகாலை காவேரி நதிக்கு சென்று சங்கல்ப ஸ்நானம் செய்துவிட்டு அங்கிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து கிணற்றில் விடுவார்கள். பின்னர் கிணற்றுக்கு கங்கா பூஜை நடத்திவிட்டு காலை ஐந்து மணியில் இருந்து எல்லோரும் நீராடுவார்கள். இது மிக பெரும் பாக்கியமாகும். ஸ்ரீதர வெங்கடேச தீட்சதர் சிவனும் விஷ்ணுவும் ஒன்றே என்று மக்களுக்கு போதித்தவர். தினமும் திருவிசநல்லூர் ஈசனை காலையில் வழிபட்டு விட்டு அருகில் உள்ள திருவிடைமருதூருக்கு சென்று மாலை வேளையில் மகாலிங்க சுவாமியையும் வணங்கி வருவார். நம் வாழ்வில் அறிந்தோ அறியாமலோ செய்த தவறால் பெண் சாபத்திற்கு ஆளாகி இருந்தால் திருவிசநல்லூர் கோவில் வந்து வழிபட சாபம் பாவம் நீங்கும். கேரள மன்னன் கணபதி என்பவனின் பெண் பாவத்தை போக்கிய திருத்தலம் திருவிசநல்லூர் ஆகும். பெண்களை வஞ்சித்து ஏமாற்றி வாழ்ந்த கணபதியின் பெண் பாவம் இங்கு வழிபட அகன்றதாம். நம் வாழ்வில் அறிந்தோ அறியாமலோ செய்த தவறால் பெண் சாபத்திற்கு ஆளாகி இருந்தால் இத்தலம் வந்து வழிபட சாபம் பாவம் நீங்கும். இத்தல ஈசனின் திருநாமம் சிவயோகநாத சுவாமி என்பதாகும். சுயம்பு மூர்த்தியாக இவர் கிழக்கு நோக்கி வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். தல விருட்சங்களான அரசம், வில்வம் உள்ளன. நான்கு யுக பைரவர்கள். இந்த ஆலயத்தில் நான்கு பைரவர்கள் ஒரே சன்னதியின் யுகத்திற்கு ஒரு பைரவராக அருள்கின்றனர். எனவே இவர்களை சதுர்கால பைரவர்கள் என்று அழைக்கிறார்கள். ஞான கால பைரவர், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், உன்மத்த பைரவர், யோக பைரவர் என்பது இவர்களின் திருநாமங்கள். முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.